வணக்கம் மகளே. பொதுவா தமிழ் பிக் பாஸ் மட்டுமல்ல, எந்த பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண நபர்கள்ட்ட இருக்க ஒரு கொமனான ஒரு அறிவோ பழக்கமோ இல்ல ஒரு விடயம் என்ன அப்படின்னா, மக்கள் என்னத்தை கேட்க நினைக்கிறார்களோ, மக்கள் என்னத்தை பண்ண நினைக்கிறார்களோ, மக்கள் எப்படி ஒருத்தங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அப்படி வந்து இருப்பார்கள். ஸோ நேற்று நைட்ல இருந்து மக்களோட ஒரு பெரிய ஒரு ஆதங்கமா இருந்தது, மாயா விக்ரமுக்கு பண்ண ஒரு கேவலமான ஒரு செயல். மனிதாபிமானம் என்றது இல்லாம இதெல்லாம் ஒரு மனு மனுஷனா அப்படின்னு கேட்போம்ல. ஸோ அதுக்கு அதை அதோட ஒரு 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 படம் போட்டு காமிக்கணும்னா மாயாவோட உருவத்தை வந்து காமிக்கலாம். ஸோ இந்த நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு அந்த ஒரு வாக்கியம் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி உதாரணம் அப்படின்ற மாதிரி காமிக்கிற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு விடயத்தை இந்த மாயா வந்து பண்ணியிருந்துச்சு. அப்ப அதை அந்த வீடியோவை பார்த்த நபர்கள் அதை பற்றி பல விடயங்கள் நமக்கு காமிக்கப்பட்டதே ஐம்பது வீதம், மீதி ஐம்பது வீதம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்ப அந்த ஐம்பது வீதத்தை பார்த்த மக்களை வந்து நம்ம வந்து இவங்களை கேள்வி கேட்கணும், என்ன இது இவ்வளவு தூரம் பண்றீங்க அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்து இருந்துச்சு. அப்ப அது மக்களின் கேள்வியை வந்து அர்ச்சனா அவர்கள் டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து இன்னைக்கு மாயா கிட்ட கேட்டிருக்காங்க. இதை மாயா எதிர்பார்க்கல, சரிங்களா? இது எப்படி இருக்குன்னா, இந்த பாஷா படம் இருக்குல்ல, பாஷா படத்துல ஆனந்தராஜ் சார் வந்து அவ்வளோ பெரிய ரவுடியா இருப்பார், யாருமே வந்து அவரை எதிர்த்து கேட்க மாட்டாங்க. ஸோ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் அடிச்சிடுவார், அவங்களோட சிஸ்டர்கிட்ட இவன் தப்பா நடந்துக்க முயற்சி கேட்கல அடிச்சிடுவார். அப்போ அவன் ஷோக்காகி பார்ப்பான். ஆனந்தராஜ் சார் அவர்கள் அந்த வில்லன் வில்லன் கேரக்டர் வந்து ஷோக்காகி பார்க்கும், சரிங்களா? எக்ஸாக்ட்லி அதே மொமெண்ட் தான், நான் எதுவும் பண்ணுவேன், எவனும் என்ன கேட்க மாட்டான் ஆ அப்படின்னு இருந்த மாயாவை நேருக்குன்னு ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து அர்ச்சனா அவர்கள் நாமினேஷன்ல செஞ்சிட்டாங்க, சரிங்களா? அப்ப ஒருத்தங்களுக்கு உண்மையா சொன்னா, முக்கியமா திருடனுக்கு இப்ப தன்னுடைய குறைய சொன்னா நீ வந்து அதை களவெடுத்த அப்படின்னு சொன்னா அவன் வந்து இப்படிதான் பண்ணுவான், வாயெல்லாம் உளரும், கையெல்லாம் நடுங்கும், ஏதாவது பேசுவான். அதைத்தான் மாயா வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அதை இந்த வீடியோல பார்க்கலாம், ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களே, நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனித பிறவி இன்னொரு மனுஷனுக்கு பண்ணக்கூடாத அந்த செய்கைகளை வந்து மாயா வந்து பண்ணியிருக்காங்க. சரவண விக்ரம் வேர்சஸ் மாயா அப்படின்னு வந்தா, சரவண விக்ரமுக்கு வந்து அவர் இருந்த நாட்கள் இந்த எண்பத்தி நாலு நாட்கள் அவர் அவராக தான் இருந்தார். அவருடைய ஃபேன்ஸ் தான் வந்து ஓட் போட்டு அவரை காப்பாத்திருக்காங்க, சரிங்களா? டிவி காப்பாத்த இல்லை. ஆனா இந்த மாயான்றது பதினாலாவது நாளே வெளியில போக வேண்டிய ஒரு ஆள், சரிங்களா? ரெண்டா ரெண்டாவது வீக்கே ஒபிஷியலி மாயா வந்து அவுட்டு, மக்கள் கணக்குல அவுட்டு, மக்கள் வெளியில அனுப்பிட்டாங்க. ஆனா டிவி பிக் பாஸ் டீம், முக்கியமா நம்மளுடைய மாயா ஹாசன் அவங்க தான் வந்து காப்பாத்தி வச்சு கொண்டிருக்காங்க. ஸோ மீதி இருக்கின்ற நாட்கள் எழுபது நாட்கள் அது வந்து எப்படி சொல்லலாம், பிக் பாஸ் டீம் போட்ட பிச்சை, மாயாக்கு பிக் பாஸ் டீம் வந்து போட்ட பிச்சை, சரிங்களா? அப்ப விக்ரம்ன்றவர் உழைச்சி சாப்பிட்டு இருக்காரு, மாயான்றவங்க பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருக்காங்க. நீங்க பேசலாமா மாயா? நேர்ல பார்த்தா நான் கேட்பேன். ஆ ஓகே சரி. அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள இந்த மாயா வந்து விக்ரமுக்கு என்னெல்லாம் பண்ணிச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவன் கூட இருக்கக்குள்ளேயே விக்ரம் எதுக்கு கூட வச்சிருந்தாங்கன்னா, ஒரு அடிமை வேலை செய்ய, காஃபி போட, மேக்கப் அதை எடுத்துட்டு வர, தங்களுக்கு ஆதரவாக வந்து இப்போ அடிவா இப்போ படங்கள்ல வில்லங்க வந்து ஆட்களை வச்சிருப்பாங்கல்ல, அவங்க அடிவாங்க முதல் ஒருத்தனை அடிவாங்க வைக்கிறது, அதுக்கு தான் இந்த மாயா வந்து விக்ரமை வச்சிருந்தாங்க, சரிங்களா? பட் எப்போ அவருக்கு உண்மை தெரிய வந்துச்சு, அவருடைய அப்பா அம்மா வந்து உண்மையா சொல்லிட்டாங்களோ, அப்போ குற்றம் உள்ளவன் என்ன செய்வான், இவன்கிட்ட இனிமேல் நம்மளோட பருப்பு வேகாது அப்படின்னு போட்டு இவனை வந்து கலட்டி விட்டுட்டாங்க. அதுவும் அவர் வந்து உண்மையை பேச ஆரம்பிச்சோன்னே இந்த அம்மாவுக்கு உண்மையா சொன்னோடனே கோபம் வரும். இது மாயா கேமுக்காக பண்ற இல்லை, மாயாவோட ரியல் கேரக்டரே இதுதான். அந்த மாயா மீது கேஸ் கொடுத்த பொண்ணை வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. அந்த ஆர்டிகல் ஃபுல்லா நான் பார்த்தேன் என்னுடைய சட்டத்தரணி நண்பரோட. அது வந்து அந்த அம்மா ரியல்ல என்னத்தை பண்ணிச்சோ அதைத்தான் இங்க பிக் பாஸ்ல பண்ணுது. So it's not a game, only for game. இதுதான் இந்த அம்மா வாழ்க்கை ஃபுல்லாவே பண்ணி கொண்டிருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்லியிருப்பாங்க வெளியில, என்னோட மூளைக்குள்ள போய் இவங்க என்ன செய்ய விரும்பினதோ செய்தார்கள், என்ன என் நண்பர்களை என்னிட்ட இருந்து பிரிச்சாங்க, என் அப்பா அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சாங்க, ஒரு கட்டத்துல டாக்டர்கிட்ட போய் நான் வந்து என்னை மீட்க வேண்டியதா போச்சுன்னு அந்த அளவுக்கு இந்த மாயான்ற ஒரு ஆள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னத்தை பண்ணி பண்றதுதான் வெளியில வந்து பண்ணி கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் அவங்களுடைய ரியல் இது. அப்போ அடுத்தவன் வாழ்க்கையை தான் வாழணும், தனக்கு தேவையானதை செய்யணும், அதுக்காக அடுத்தவர்களை கூட வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிட்டுன்னா அவங்கள மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட பருப்பு அவங்ககிட்ட இனி வேக்காது, சரிங்களா? அதைத்தான் இவங்க விக்ரமிட்ட பண்ணாங்க. அதுவும் அந்த மனுஷன் வந்து போய்க்குள்ள கூட இவங்களை பற்றி தப்பா சொல்லல, நல்ல மாதிரி தான் சொன்னார். அப்ப இவங்க வந்து அவர் அந்த முகபாவனைகள் செய்கைகள் எல்லாம் ரொம்ப இவன் விக்ரம பிடிக்காதவர்களுக்கு கூட இந்த விடயம் பார்க்கக்குள்ள ஏன் இப்படி இந்த மாயா பண்ணுது அப்படின்னா மனுஷனா இருக்குன்னு கேட்க நினைப்பான், சரிங்களா? ஒரு மனிதாபிமானம் இல்லாம இது இப்படி பண்ணுதே அப்படின்னு. இது நம்ம கண்ணால பார்த்தது மக்களே. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, சில தகவல் வருது, சில மீடியா துறை நண்பர்களை சொல்லியிருந்தாங்க, மாயா வந்து காமிக்க கூடாத ஒரு கையை வந்து விரலை வந்து சரவண விக்ரம் போய்க்குள்ள காமிச்சாங்க, அதனாலதான் பிக் பாஸே ஓன் பண்ணார் அப்படின்னு சில பேர் வந்து கதை கட்டுறாங்க. அவள மாயா எட்டி பார்த்தாங்க, அதுதான் அண்ணி எட்டி பார்த்தா மணியும் தான் எட்டி பார்த்தாரு. ரெண்டு பேரோட பேரும் சொல்லிக்கணும், சொல்லல, மாயாவோட பேர் தான் வந்துச்சு. ஸோ காமிக்க கூடாத ஒரு சைகை வந்து சரவண விக்ரம் போய்க்குள்ள இந்த மாயா பண்ணியிருக்கு.
அது வந்து கட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா பிக் பாஸ் வந்து இந்த அம்மா எப்ப எகெயின் அண்ட் எகெயின் பண்ணிடுமோன்னு போட்டு ஓன் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அதனால தான் நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாயாவை எல்லாருமே இப்ப அர்ச்சனா அவர்களா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், I think Dinesh மணியா இருக்கட்டும், மாயாவை நாமினேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்டதெல்லாம் எப்பயோ வெளியில போக முடியாது. இந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லை. ஆ சினிமாலேயே விடக்கூடாது. சரி, அப்படி இருக்கக்குள்ள நம்ம மனிதர்கள் உள்ளுக்குள்ள இருந்திருந்தா கண்டிப்பா அதை தட்டி கேட்டிருப்போம். அதைத்தான் அர்ச்சனா அவர்கள் இன்று வந்து பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நீங்க மூணாவது ப்ரோமோல பார்த்திருக்கீங்க. அர்ச்சனா பண்ணது நூறு வீதம் கரெக்ட். இந்த அம்மா வந்து நான் வந்து விக்ரம பாதுகாத்தேன், விக்ரமுக்கு அதை பண்ண இதை பண்ண, சத்தியமா இந்த அம்மா மாயா எதையுமே பண்ணல. விக்ரம அடிமையா தான் வச்சிருந்துச்சு. இது வந்து பண்ணது என்ன அப்படின்னா, விக்ரம அடிமையா வச்சிருக்கிறதுக்கு அந்த பூர்ணிமா ஒருக்கா அவன் விக்ரம ஹக் பண்ண விடும். அது மட்டும்தான் இது வந்து விக்ரமுக்காக பண்ணது, வேற எதுவுமே பண்ணல. விக்ரமோட நேம் டேமேஜ் ஆக காரணமே இந்த மாயா தான். சரிங்களா? சி மனிதன் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணம் அர்ச்சனா அவர்களை தான் விக்ரம் அதிகமா டார்கெட் பண்ணியிருப்பார். விக்ரம் சண்டைக்கு போனதே அர்ச்சனா கிட்ட மட்டும்தான், வேற யார்கிட்டயுமே இல்லை. ஆனா அர்ச்சனா அவர்கள் வந்து வாழ்த்தி தான் அனுப்புவாங்க. இனிமேல் உனக்கு எல்லாமே சரியாயிரும் விக்ரம், நல்லா இரு அப்படின்னு வாழ்த்தி தான் அனுப்புவாங்க. அதுதான் மனுஷங்க மனுஷங்களோட பண்பாடு, நம்ம வளர்ப்புல இருக்கு. நல்ல பிள்ளைக்கு அழகு இதுதான். ஆனா இந்த மாயான்றது சரிங்களா, அர்ச்சனான்றவங்க கோபுரம், மாயான்றது உங்களுக்கே தெரியும் என்னத்தை சொல்லுவார்கள் அப்படின்னு. ஸோ இது வந்து இன்னைக்கு நடந்த விடயம். அர்ச்சனா அவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோடி பேர் மக்கள் சப்போர்ட் பண்றாங்கன்னா, மக்களின் ஒருவராக இருந்து அவங்க அங்க செயற்படுவதால் தான். அவங்களின் நல்ல மனசு, நல்ல சிந்தனை, அதற்குத்தான் லட்சக்கணக்கான ஓட்டு. அடுத்தவர்களுக்கு கனவா இருப்பது அர்ச்சனாக்கு நடக்கின்றது. ஒரு லட்சம் ஓட்டு எடுக்கவே பல பேர் திணறாங்க. அர்ச்சனா என்னன்னா ஏழு லட்சம் எட்டு லட்சம் என்று போறாங்க. அதற்கு காரணம் அர்ச்சனாவின் இந்த நல்ல மனசு. சரிங்களா? அடுத்தது மக்களே, இந்த மாயா நோமினேஷன்ல இருக்கு, அர்ச்சனா அவர்கள் நோமினேஷன்ல இல்ல. ஸோ அர்ச்சனா அண்ட் பிரதீப் ரசிகர்கள், இது கரெக்டான டைமு. இந்த மாயாவை வெளியில அனுப்ப என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணுங்க. நம்ம தரப்புலேருந்தும் அதை பண்ணி கொண்டு தான் இருக்கோம். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.